அனு ரூமில் இருக்காங்க. அப்போ ஆகாஷ் வராரு. வந்தவுடனே இங்கே பாருங்கள், உங்களுக்கு அபி ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இந்த ட்ரெஸ்ஸாக சூப்பராக இருக்குது, இந்த கலர்லாம் என்கிட்ட இல்லவே இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. உங்கள் சாரியும் சூப்பராக இருக்குது, நல்லா தான் அபி செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பணம் எடுத்துகிட்டு வராரு. இந்தாங்க இதில் பணம் இருக்குது, உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு கொடுக்குறாரு. இல்லை இல்லை எனக்கு இந்த பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆணு சொல்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு ஒரு பணம் வாங்க கூட மாட்டீங்களா என்கிட்ட, என்ன அந்தளவுக்கு உங்களுக்கு பிடிக்கலையா, எனக்கு அந்த உரிமை இல்லையா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இப்போ வாங்கி தரணும்னு தோணலை, எனக்கு உங்கள் பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நான் பணம் கொடுத்தா நீங்கள் வாங்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. எல்லாரும் சாப்பிட்றதுக்காக வராங்க. பாட்டி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது என்ன இன்னும் ஆகாஷை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதோமா வர வர ஆகாஷ் இங்கே வா, ஏன் சாப்பிடல வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. வராரு, வந்து நிற்கிறாரு. இல்லை எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்போ சுந்தரி யோசிக்கிறாங்க, இல்லையே இந்த ஆகாஷ் வந்து பசி தாங்க மாட்டேனே, ஏன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறான், ஏதோ இருக்கா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி யோசிக்கிறாங்க. அனு கிட்ட கேட்குறாங்க, என்ன பண்ண, அவனை ஏதாவது டென்ஷன் பண்ணுற மாதிரி பேசுனியா, ஏன் அவன் சாப்பிடல அப்படின்னு கேட்குறாங்க. அவனுக்கு ஏதோ பிடிக்கல சாப்பிடல, அவன் எங்கேயாவது மீட்டிங் போனால் சாப்பிட்டுப்பான், நீ எதுக்காக அணுவை திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அனு ரூம்குள்ளே போகிறாங்க. எதுக்காக நீங்கள் சாப்பிட மாட்டேங்க, இந்தாங்க இந்த பாலாவது குடிங்க அப்படின்னு கொடுக்குறாங்க ஆகாஷ் கிட்ட. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இப்போ என்ன உங்களுக்கு பணம் வாங்கிக்கல அதனால தானே, சரி கொடுங்க நான் பணத்தை வாங்கிக்கிறேன், ஆனால் ஒன்று நான் வேலைக்கு போயிட்டு இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவேன், இந்த பணத்தை நான் கடனாக தான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. சரி பால் குடிக்கிறாரு, நீயும் இந்த பாதியை குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து குடிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ராகவ் வெளியே இருக்காரு, அபி உள்ளே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது விக்னேஷ் வராரு. வந்தோடனே நில்லுங்க நில்லுங்க சாப்பிடாதீங்க, நான் அதுக்குள்ளே சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்க, நான் வெளியே கூப்பிட்டா நீங்கள் வர மாட்டீங்க, ஆனால் நான் ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, அதனால் அம்மாவே சமைச்சு பிரியாணி கொடுத்துருக்காங்க, நீங்கள் இதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு பிளேட் எடுத்து பிரியாணி சிக்கன் 65 எல்லாம் வச்சு கொடுத்து சாப்பிட சொல்கிறாரு. ஆ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்படியே வெளியே இருக்க ராகவுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. உள்ளே தனியாக இருக்காங்களே பேசிகிட்டு இருக்காங்களே சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. ஆனால் உள்ளே போகணும்னு நினைக்கிறாரு, போக முடியல, அப்படியே வெளியவே நின்றுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு. அப்போ விக்னேஷ் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிச்சி தான் அந்த கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொன்னீங்களா, இல்லை அம்மா அப்பாக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அம்மா அப்பாக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. ஒரு சின்ன ஒரு பொய் கூட சொல்லியிருக்கலாம், என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு, ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்லலையே அபி அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் கேட்குறாரு. இல்லை இல்லை நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க விக்னேஷ் கிட்ட. அச்சச்சோ ராகவ சார் மட்டும் தனியாக இருக்காரு, வீட்டில் யாருமே இல்லை, சாப்பிடவே இல்லையே, இருங்க ஒரு நிமிஷம் நான் ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன். சாப்பாடுலாம் நிறைய இருக்கா அபி, நீ ஃபோன் பண்ணு அப்படின்னு விக்னேஷ் சொல்கிறாரு. அதே மாதிரி ராகவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பார்க்குறாரு, பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. உடனே அட்டன் பண்ணி பேசுகிறாரு. நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை யாருமே வீட்டில் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சாப்பாடு போட்டு விக்னேஷ் தராரு, சாப்பிட்றாரு.
ஆ நல்லா இருக்கா, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருக்காரு. விக்னேஷும் அபியும் சேர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. இதை ராகவ் பார்க்குறாரு. ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஆனால் எதுவுமே பேசவே இல்லை. ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து சாப்பிட்டு எழுந்து வராரு. அப்போ மனசாட்சி சொல்லுது, இப்போ கூட சான்ஸ் இருக்குது, நீ அபியை மிஸ் பண்ணிட்டாத, அபி கிட்ட போய் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட ராகவ் எதுவுமே பேசாமல் ரூம்குள்ளே போகிறாரு. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. அங்கேருந்து ஆகாஷ் வராரு. உங்ககிட்ட தனியாக பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க.